Hi, welcome Thivakar Info. நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து என்னன்னா, நோபல் பீஸ் பிரைஸ் அது எப்படி, அது வந்த வரலாறு, அதை பத்தின டீடைல்ஸ் வாங்க பார்க்கலாம். நோபல் பீஸ் பிரைஸ் வந்து 2025 இந்த ஆண்டுக்கான நோபல் பீஸ் பிரைஸ் வந்து மரியா கொரினா மச்சாடோ அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கு தான் இந்த பிரைஸ் கிடைச்சிருக்கு. இந்த பிரைஸ் வந்து கிடைச்சதுல இருந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து பெரிய மன குமுறல் இருப்பாருன்னு நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய விஷயத்த அவர் வந்து சொல்லிட்டே இருந்தாரு. நிறைய போரை நிறுத்தணும், அமைதிக்காகவே நிறைய விஷயத்த பண்ணிட்டே இருந்தாரு அப்படிங்கிற விஷயத்த அவர் பதவி ஏற்ற அந்த காலகட்டத்திலேருந்தே சொல்லிட்டு வந்தார். அதுக்கு அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட நோபல் பீஸ் பிரைஸோட நம்ம வரலாறு கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருவோம். ஆல்ஃபிரட் நோபல் அவருடைய பேர்ல இருந்து தான் இந்த நோபல் பீஸ் பிரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ஃபிரட் நோபல் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா 1983ல பிறக்கிறாரு. இவர் வந்து ஒரு இன்ஜினியர் கூட. இவர் என்ன பண்றாரு, ஒரு டைனமைட் அப்படிங்கிற ஒரு வெடிமருந்தை தயாரிக்கிறார். அந்த வெடிமருந்து வந்து குறிப்பிட்ட 10 வருடத்துக்குள்ளேயே 14 தயாரிப்புல வந்து அது வந்து பெருமடங்குல தயாரிக்கப்படுது 14 இடங்கள்ல. அப்படி பார்க்கும்பொழுது இதை நினைச்சு அவர் பெருமைப்படுறாரு. ஆனா இன்னொரு சைடு என்ன பண்றாருன்னா, இந்த வெடிமருந்தை வந்து மக்கள் வந்து இன்னொருத்தவங்களை கொல்றதுக்காக யூஸ் ஆகுது அப்படி தெரிஞ்ச பிறகு அதுல இருந்து கொஞ்சம் வருத்தம் அடைகிறார். ஏன்னா நம்ம கண்டுபிடிச்ச ஒரு பொருள் வந்து மத்தவங்களை கொல்றதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டதும் அதுக்கு வருத்தம் அடைகிறார். இதற்காக அவர் இறக்கும் காலத்துல வந்து ஒரு விஷயத்த பண்றாரு. அவருடைய சொத்து மதிப்பில இருந்து பாதிய ஒரு சில விஷயங்களுக்காக ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பரிசை அவர் அறிவிச்சுட்டு அந்த 5 பரிசை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாகும்போது அந்த உயிரில எழுதிட்டு சாகுறாரு. அவருடைய உயிர்ல இயற்பியல், வேதியியல், மருத்துவம், இலக்கியம் மற்றும் அமைதி இந்த 5 பகுதிகளுக்குமே பரிசு வழங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவர் 1986ல வந்து இறக்குறாரு. இதன் காரணமாக தான் அவருடைய பேர்ல ஆல்ஃபிரட் நோபல் அவருடைய நேமு, அதன் இந்த பேரோட காரணமாக தான் nobel prize வந்து வருஷம் வருஷம் அறிவிச்சிட்டு வராங்க. இந்த nobel prize வந்து எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு நாட்டுல சர்வாதிகாரம் நடக்கலாம், ஒரு நாட்டுல வன்முறை நடக்கலாம், இதெல்லாம் கையாளாம இதை அடக்கி அமைதி முறையில யாரு அந்த போராட்டமும் சரி மற்ற விஷயங்களை அமைதியான முறையில வாங்கி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த விஷயத்துக்காக நீங்க nobel prize கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்காக அவர் வந்து திட்டமிட்டு இந்த பரிசை வழங்குறதுக்காக ஏற்பாடு பண்ணி உயிரில எழுதி வச்சுட்டு இறக்குறாரு.